Discover Yourself உங்களை வரவேற்கிறது. நீங்கள் நம்முடைய Discover Yourself சேனலில் வரக்கூடிய டிஆர்பியினுடைய அந்த ஹார்ட்னஸ் அல்லது ஒரு கடினத்தன்மை அல்லது எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் சொல்கிறேன். டோட்டல் நம்பர் ஆஃப் போஸ்ட் ரஃபாக கால்குலேட் பண்ணிட்டோம்னா ஒரு ரெண்டாயிரம் போஸ்ட் வச்சுக்கோங்க. ஆனால் number of applicants those who applied பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் சில்லற. அப்போது சராசரியாக பார்த்துக்குங்க, ஒரு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. மொத்த போஸ்ட் ரெண்டாயிரம் மட்டும்தான். இதுக்கு முன்னால் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரத்துலேருந்து ஏழாயிரம் போஸ்ட்டுக்கு இருபத்தி ஓரு லட்சம் பேர் வந்து எழுதினாங்க. கடந்த மூன்று ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா இந்த டிஆர்பி கண்டக்ட் பண்ணல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் வருது. அப்புறம் அந்த போஸ்டிங் இருக்கும். அப்போது ஒரு மூன்று வருடங்கள் வந்து எந்த விதமான டிஆர்பியும் கால் பண்ணலை. Because of meagre number of post, அப்புறம் ஹெச்எம் ப்ரொமோஷன், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்தது. இப்போ நான் என்ன சொல்ல வர்றது அப்படின்னா, நமக்கு போட்டி கடுமையாக தான் இருக்கும். நம்பர் ஆஃப் அப்ளிகன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போது எப்படினாலும் வந்து இந்த போட்டித் தேர்வில் ஜெயிச்சு நம்ம வந்து ஒரு அரசு வேலை வாங்கணுன்ற ஒரு நல்ல முனைப்போடு இருப்பாங்க. அதனால் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த நான் ஒரு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, கண்டிப்பாக நீங்களும் ஒரு நல்ல ஹார்ட் எஃபர்ட் போட்டால் தான் நீங்கள் வர முடியும். போர்ஷன் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஷார்ட் பீரியடில் சைக்காலஜி போர்ஷன் சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ நிச்சயமாக வந்து ஒரு நல்ல கட் ஆஃப் கிடைக்காது, நல்ல கட் ஆஃப் இருக்காது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுடைய தவறாக கணிப்பாக இருக்கும். உங்களுக்கே தெரியும், ஒவ்வொரு முறையிலும் சாதனைகள் மீண்டும் மீண்டும் முறியடிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த போட்டி டஃப்பாக தான் இருக்கும். நீங்கள் டஃப்பாக டஃப் கொடுத்தா தான் நீங்கள் அந்த எல்லைக்குள்ளே வர முடியும். த்ரீ டிஜிட் ப்ளஸ் நூறுக்கு மேலே மதிப்பெண்கள் எடுத்தால் மட்டுமே நீங்கள் ஜெயிக்க முடியும்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வந்து எவ்வளவு கடினமாக கேட்டாலும் அதை ஆன்சர் பண்ணுற அளவுக்கு தயாராக இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து நிறைய பயிற்சி எடுக்கிறாங்க, முயற்சி எடுக்கிறாங்க. சரியான பயிற்சி இல்லாத எந்த விஷயமும் வந்து ஜெயிச்சதா சரித்திரம் இல்லை. ஸோ முறையான பயிற்சி கண்டிப்பாக வேணும். Mere going on study does not help you all. கண்டிப்பாக வந்து கடைசி வரைக்கும் அது ஹெல்ப்பே பண்ணாது. திரும்ப திரும்ப பயிற்சி செய்வதன் மூலம் மட்டுமே அதை வந்து உங்களுக்கு ஒரு சக்ஸஸாக அமையும். நமக்கே தெரியும், practice makes a man perfect. அப்போது டெஸ்ட் பேட்ச் வந்து நல்லதாக நான் சஜஸ்ட் பண்ணுறேன். டெஸ்ட் பேட்ச் படிங்க, நிறைய திரும்ப திரும்ப டெஸ்ட் எழுதி பாருங்கள். அப்போ தான் நீங்கள் உள்ள, இல்லைனா வெளியே. அப்போது வரக்கூடிய இந்த டிஆர்பியில் அடிஷ்னலாக ஒரு இருபது ஸ்கூல் போக நூறு இரநூறு போஸ்ட்டு கூடுனாலும் கூட ரெண்டாயிரத்தி நூறு போஸ்ட் வந்தாலும் ஆனால் போட்டி என்று வரும்பொழுது இன்னைக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் போட்டி அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அதே மாதிரி மாணவர்களும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் தெளிவாக நல்லா ப்ரிப்பரேஷன் கொடுத்தால் மட்டுமே ஜெயிக்க முடியும், இல்லைனா ஜெயிக்க முடியாது அப்படின்றத நான் உங்களுக்கு ஆணித்தரமாக சொல்கிறேன். ஏற்கனவே இப்போ நான் உங்களுக்கு சைடில் டிஸ்பிளே பண்ணியிருந்தேன். ஸோ எப்படி வந்து அந்த நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு அப்படின்னு, number of candidate application more இருக்குது. அப்போது கிட்டத்தட்ட மூன்று வருடங்களாக ப்ரிப்பேர் பண்ணி தயார் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. அதை மறந்துடாதீங்க. நீங்கள் ஜெயிக்கணும்னா கடினமான ஒரு பயிற்சி எடுத்தால் மட்டுமே ஜெயிக்க முடியும் அப்படின்றத நான் சொல்கிறேன். கடினமான பயிற்சி எடுங்க, அப்போ தான் ஜெயிக்க முடியும். இது உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல மோட்டிவேஷனாக எடுத்துக்கங்க. இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுற ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.